அப்போ பெர்ஃபெக்ட் உமன்ஹுட்னா என்ன? நான் இப்ப வீரம்னா என்னன்னு உங்ககிட்ட ஒரு சின்னதா சுட்டி காமிச்சேன், அவ்வளவேதான். வீட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட வயது உள்ள பெண்மணிகள் வீட்டுல இருக்காங்கன்னு வைங்க. அந்த பெண்மணிகளை நீங்க ஒரு பொருட்டா கூட எடுக்க முடியாது. ஆனா அதையே ஒரு விலங்கு கூட்டத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்தினீங்க அப்படின்னா you call it a matriarch அப்படின்னு சொல்லுவோம். ஐம்பது ஐம்பத்தைந்து வயதான ஒரு பெண் யானையை நம்பித்தான் அதன் பின்னால் அந்த மொத்த கூட்டமும் போயிட்டு இருக்கும். அந்த பெண் யானைக்கு நாலு வருஷத்துக்கு முன்னால பஞ்சம் வந்த போது எங்க போனோம்னு தெரியும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னால தண்ணீர் பற்றாக்குறை வந்த போது எங்க போனோம்னு தெரியும், எங்க போனா காடு இருக்குன்னு தெரியும், எங்க போனா மனிதர்கள் மிரட்டுவாங்கன்னு தெரியும், எது தன்னுடைய நீர் தேக்கம்னு தெரியும். If that matriarch elephant dies, a whole herd of elephants will fall down. அவ்வளவுதான். அந்த முன்னால போகக்கூடிய ஐம்பத்தைந்து வயதான பெண் யானை தளர்ந்து விழுமேயானால் அந்த யானை கூட்டம் ஸ்தம்பிச்சு போயிடும். அடுத்தது அதுகளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த முன்னால போகக்கூடிய பெண் யானைக்கு தெரிந்த விஷயம் என்ன தெரியுமா? குட்டி போட்டிருக்கக்கூடிய யானையை உள்ள கொண்டு வரணும், அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பக்கத்துல நிக்கிறோம், அப்புறம் அத்தையை நிறுத்தணும், சித்தியை நிறுத்தணும், குறும்பு பண்ணக்கூடிய ரோக் எலிஃபென்ட்ஸை கொஞ்சம் கும்பலை தாண்டி நகர்த்தி விடணும். இது அத்தனையும் புரிஞ்சு எங்க கொண்டு போய் தண்ணி கொடுக்கணுமோ அங்க கொடுத்து திருப்பி பத்திரமா கூட்டிட்டு வரக்கூடிய எஜுகேட்டட் மைண்ட் இருக்கக்கூடிய ஒரு matriarch. Education is not your degree. Education is the capacity to face challenges in life and not to buckle under pressure. இந்த ஒரு கல்வியைத்தான் கேட்டார். இப்படி ஒரு கல்வி பட்டப்படிப்பு நம்ம பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்குதான்னு முதல்ல நம்ம பார்க்கிறோம். நம்ம பெண் குழந்தைங்களை பார்க்கும்பொழுது இதுதான் வரணும், இதுதான் கல்வி. கல்விங்கிறது வாங்குற டிகிரி அல்ல, எதிரில் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் சமாளித்துக் கொண்டு போகக்கூடிய மன உறுதி. A backbone made of iron and steel. எஃகாலையும் இரும்பாலையும் ஆன முதுகெலும்பை இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுக்கக்கூடிய கல்வி திட்டம் உங்களுக்கு கொடுக்குதா? வேலை கொடுக்குது. ஒரு துணிக்கு பத்து துணி கொடுக்குது, ஒரு பவுனுக்கு பதினஞ்சு பவுன் கழுத்துல போட்டுக்கொள்ள கொடுக்குது. ஆனா கட்டடம் கட்டக்கூடிய தொழிலாளி பெண்ணாகிய ஒரு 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 தன்னுடைய சகஜீவி இடுப்புல ஒண்ணும் கையில ஒண்ணும் வர குழந்தைய கல்லால அடிக்கும் போது அவளுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு உங்களுடைய படிப்பு ஒரு சின்ன கல்லு நகர்த்தி இருந்தா கூட சுவாமிஜி சொல்லக்கூடிய empowerment of a woman is perfect. இதை நோக்கி நம்ம எங்கேயுமே நகரல. நமக்கு புராண இதிகாசங்கள்ல வரக்கூடிய எல்லா கதாபாத்திரங்கள், பெண் கதாபாத்திரங்கள் மீதும் நமக்கு வருத்தம் இருக்கு, கோபம் இருக்கு, புரிதல் இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும்னா it takes so much of time and pain. To misunderstand it's absolutely easy. தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு அரை செகண்ட் போதும். உடனே என்ன பண்ணிடும், தப்பா புரிஞ்சுட்டு போயிடும்.
இப்போ இதை நோக்கி நகர்ந்து வாங்க. சின்ன வயசுல உங்களுடைய பெண் குழந்தைங்களுக்கு மனதுல என்ன உறுதியை நீங்க கொடுத்துருக்கீங்கன்னு பாருங்க. இப்ப மீண்டும் மீண்டும் பாக்குறோம், ஊரெல்லாம் கூப்பிடுறோம், ஒரு லட்சத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நாற்பது லட்சம் ரூபாய்லாம் செலவழிக்கிறீங்க, குழந்தைங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்குறீங்க. குழந்தை அங்க போய் காலை ஊனி திரும்புறதுக்குள்ள பத்தாவது நாளைக்குள்ள பத்து விதமான பிரச்சனையை ஓவர் the phone அம்மாக்களுக்கு சொல்லுது. அம்மா எனக்கு இந்த பிரச்சனை, அம்மா இந்த பிரச்சனை. கல்வி கொடுத்துருக்கோம். We have given woman complete education, if you call that education. Something which does not make her fit enough. அங்க போய் பத்து தடவை பெண் குழந்தை வீட்டுக்கு போன் பண்ண அடுத்த நிமிஷம் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, பிரச்சனைனா திரும்பி வந்துரு, அப்புறம் பாத்துக்கலாம். திரும்பி வந்த அடுத்த நிமிஷம் நம்ம எப்படி பாக்குறோம்னு நமக்கும் தெரியும். இப்படிப்பட்ட பெண் விடுதலையை பத்தி விவேகானந்தர் பேசவே இல்லை. இப்படிப்பட்ட பெண் விடுதலைங்கிற அபாயத்துக்குள்ள போயிடுவோம் அப்படிங்கிற பயம் அவருக்கு சர்வ நிச்சயமாக இருந்தது. Because என்டைட்டில்மெண்ட் எம்பவர்மெண்ட் தப்பா நினைக்கக்கூடிய the pendulum was that extreme. அடிமைப்படுத்தி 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 ஒரு ஒரு பாட்டிலுக்குள்ள அடைப்பட்ட குட்டி பூதம் மாதிரி ஒரு பெண் கழுத்தை நெரிச்சு மூடி வச்சு கல்விங்கிறத வச்சு தர தர தரன்னு திறந்து விட்டு அடுத்த நிமிஷம் அடைக்கப்பட்ட ஆற்று வெள்ளம், சாதாரணமாக போய்கொண்டிருந்த ஆற்று வெள்ளத்திற்கும் அணை போட்டா எப்படி பொங்கி பிரவாகமா பெருக்கெடுத்து தனக்கும் பயன் இல்லாம நாட்டுக்கும் பயன் இல்லாம வாழ்க்கைக்கும் பயன் இல்லாம அது எல்லாரையும் அடிச்சு அழிச்சிட்டு போகுமோ, அப்படி ஒரு மாபெரும் சக்தியை கல்வி பெண்ணுக்கு கொடுக்கணும்னு அவர் நினைக்கவே இல்லை. கல்வி சர்வ வல்லமை பெற்ற ஒரு பெண்ணாக ஒருத்தரை மாற்றும்னு நினைச்சார். அதனால சொன்னதுதான் give women education, let them decide their own destiny. இப்போ அந்த டெஸ்டினி என்னன்னு நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி எனக்கு இன்னொரு அனுபவத்தையும் நான் சொல்றேன். We are all, I would rather call we are all soldiers in civilian dress. நீங்க எந்த அளவுக்கு இதை ஒத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. We are all soldiers in civilian dress. இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பாரதத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு யூனிஃபார்ம்குள்ள இல்லாத உண்மையான போர் வீரர்களாகத்தான் நம்ம இங்க உட்கார்ந்திருக்கோம் அப்படிங்கறத நீங்க நம்புனீங்கன்னா நான் அடுத்த கதைக்குள்ள உங்களை கொண்டு போறேன். இதுதான் டோட்டலான உமன்ஹுட், இதுதான் டோட்டலான மேன்ஹுட். என்னுடைய ஒரு மாணவர் ஒரு பொங்கல் அன்னைக்கு காலையில எனக்கு போன் பண்ணி கேட்ட அடுத்த நிமிஷம் நான் கேட்டேன், ஹர்ஷன் எங்க இருக்க? மேம் காஷ்மீர்ல. வரலையாமா இந்த லீவுக்கு? இல்ல மேம், எனக்கு அடுத்த அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இனி டூ ஹண்ட்ரட் மைல்ஸ் உள்ள போக வேண்டியிருக்கும், எப்ப திரும்பி வருவேன்னு தெரியாது. அங்க லேப்டாப் கிடையாது, அங்க செல்போன் கிடையாது, வேளா வேலைக்கு சாப்பாடு கிடையாது, எமர்ஜென்சின்னு சொன்னா கூட மூணு நாள் ஆகும் மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு, பேசுறதுக்கு கூட இன்னொரு ஆள் எனக்கு கிடையாது. ஆனா இந்த அசைன்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் I soon become a major. நான் சொல்ற குழந்தைக்கு மீறி போனா இருபத்தி ஐந்து வயதுக்கு மேல கிடையாது.
இந்த குழந்தை இதை சொல்லிட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இதுவும் தாய் தானே, இந்த குழந்தையும் பெற்றுக் கொடுத்தது தாய் தானே. நான் உள்ள வரும்போது சுவாமிஜி என்கிட்ட ரெண்டு பெண்மணிகளை அறிமுகப்படுத்தினார். இவருடைய குழந்தை இங்கேயே பிரம்மச்சாரியாக சேர்ந்திருக்காங்க, இந்த அம்மாவும் இங்கேயே உழைச்சிட்டு இருக்காங்க, இவங்களை ஒரு தடவை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு. அடுத்தது இன்னொரு தாயை காமிச்சு சொன்னாரு, இவங்களுடைய குழந்தையும் அம்மாவுக்கு போதுமான அளவு ஒரு செக்யூரிட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த இயக்கத்துல சேரும் அப்படிங்கும்போது ஒரு நிமிடம் என் மனதுக்குள்ள ஒரு கூச்சம் வந்தது என்னமோ சத்தியம். நான் இப்ப அதோட சேர்த்து சொல்றேன், பெண்ணுக்கு ஒரு கல்வி கிடைச்சா அந்த பெண் எவ்வளவு தூரம் கொண்டு போகணும் அப்படின்னு. அப்ப அந்த குழந்தைகிட்ட நான் சொன்னேன், நான் எங்கேயாவது சந்தோஷமா இருந்து நான் சந்தோஷமா சாப்பிட்டு நான் இழுத்து போத்திக்கிட்டு, நீ மைனஸ் தேர்ட்டி டிகிரிஸ்ல காஷ்மீர்ல இருக்கும்போது நான் இழுத்து போத்திக்கிட்டு ஃபேனை போட்டுக்கிட்டு படுத்துட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப குற்றபோதமா இருக்கும், என்னால இனிமே எதையும் சந்தோஷமா அனுபவிக்க முடியும்னு தோணலடா அப்படின்னு போன்ல சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த குழந்தை சொன்னது பொங்கல் அன்னைக்கு காலையில, he just told me, ma'am சந்தோஷமா போய் பொங்கல் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுங்க மேம், இந்தியாவை நான் பாத்துக்கிறேன். இது சொல்றதுக்கு ஆணாக இருக்கணும் பெண்ணாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. If education has made you feel, I'm talking to every woman who is seated here, if education has made you feel a citizen of this country first, விவேகானந்தர் கண்ட அந்த கனவினுடைய சத்தியம் சாத்தியமாக மாறும். நான் ஒரு பெண், நான் ஒரு பெண், நான் ஒரு பெண் அப்படின்னு பிரகடனப்படுத்துறதை நிறுத்திட்டு I am a person அப்படின்னு சொல்லி உங்க கல்வி உங்களுக்கு ஒரு முழுமையை கொடுத்திருக்குமே ஆனால், இந்த ஆடை என்பது வெறும் விபத்து, இந்த உருவம் என்பது வெறும் விபத்து, இந்த தோற்றப்பொலிவு வெறும் விபத்து, இது எனக்கு கிடைச்ச பேர் விபத்து, என்னுடைய எல்லாமே விபத்து. Everything about you is an accident. Your gender, your anatomy, your appearance, your name, but the you in you should not become an accident அப்படின்னு உங்களுடைய கல்வி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்குமே ஆனால், then you call it education. அடுத்தது அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், என்ன ஜோன்லமா இருக்க? மேம் என்னுடைய பேர் ரெட் அலர்ட் கேட்டகரி மேம். அதுக்கு அடுத்தது ஒண்ணு இருக்கு, ஆரஞ்சு அலர்ட் கேட்டகரி அப்படின்னு. அதுல கால் ஷூ உடைய லேச கழட்டிக்கலாம், கையில இருக்கக்கூடிய வெப்பனுடைய மேகசினை கழட்டி வைக்கலாம். ஆனா ரெட் அலர்ட் கேட்டகரியில இருக்கிற எனக்கு அந்த உரிமை கூட கிடையாது. ஆனா அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. நான் சொன்னேன், நான் போற இடத்துல எல்லாம் உன்னை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொன்ன போது அடுத்தது அந்த குழந்தை சொன்னது, நான் ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டேன். அடுத்தது அவன் சொன்னான், ஹர்ஷனை பத்தி சொல்லாதீங்க, ஹர்ஷன் இல்லாம இந்தியன் ஆர்மி இருக்கும், இந்தியன் ஆர்மியை பத்தி சொல்லுங்க, ஆர்மி இல்லாம யாராலையும் இருக்க முடியாதுன்னு சொன்னான். ஒரு ஒரு if you still remember Swamiji being called as a warrior clad in saffron robe, அதை தான் நான் சொல்றேன், a Napoleon clad in saffron robe அப்படின்னு சொல்லி சுவாமிஜியை பத்தி உலகமே ஆர்ப்பரிச்சு பாராட்டினது சத்தியமாக இருக்குமே ஆனால், கொடுக்கப்பட்ட கல்வி ஆணுக்கு கொடுக்கப்பட்டதா பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டதான்னு இல்லாம இல்லாத கல்வி இன்னும் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்ணுடைய கல்விக்காக போராடினது பெண்கள் அல்ல.
பெண்கள் போராடவும் குரல் கொடுக்கவும் முஷ்டி உயர்த்தி நம்மளுடைய வாக்குகளை இப்ப சொல்லவும் இப்பத்தான் படிச்சிருக்கோம். இந்த பத்து வருடத்துக்குள்ளதான் பெண் விடுதலைக்காக போராடினது அத்தனை பேருமே ஆண்கள் தான். சதி ஒழியணும்னு நினைச்சது பூரா ஆண் தான். பெண்ணுக்கு கல்வி கொடுத்தேன்னா அவ எல்லாத்தையும் அவளே பாத்துக்குவான்னு சொன்னது ஆண் தான். ஒரு தந்தை பெரியாருடையதிலிருந்து ஆரம்பிச்சு ராஜா ராம்மோகன் ராயிலிருந்து பாரதியாரிலிருந்து பாரதிதாசன்ல இருந்து ஒரு காமராஜர் வரை மதிய உணவை கொடுத்து வகுப்புக்கு கூட்டிட்டு வந்தா உட்கார்ந்து படிக்கட்டும்பா அப்படின்னு சொன்ன வரைக்கும் ஆண்கள் தான் பெண்களை மேலே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைத்தவர்கள். அவங்க நினைப்ப பரிபூரணமா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, please go back to your epics. உங்களுடைய மகாபாரதத்திற்கும் உங்களுடைய ராமாயணத்திற்குள்ளும் மறுபடியும் பூந்து புறப்பட்டு வாங்க. காட்டப்படக்கூடிய கதாபாத்திரம் பிரம்மாண்டமானதாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, வந்து போன கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, உங்க மனதுக்குள்ள நிலைத்து நிற்கக்கூடிய கதாபாத்திரமாக இருந்தாலும் பாருங்க, ஒன்னொன்னும் நெருப்புல தூவின விதைகளாக பெண்கள் இருந்திருக்காங்க. மண்ணுல விதையை தூவினீங்கன்னா முளைக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. மண்ணுல விதையை தூவுங்க, உரம் போடுங்க, வேலி போடுங்க, தண்ணீர் ஊத்துங்க, களையை எடுங்க, மரம் வளர்ந்துதான் அப்பப்ப பாத்துக்கோங்க. இப்படி எல்லாம் விளையறதுல எந்த விதமான ஆச்சரியம் இல்லை. ஆனா இந்திய மண்ணுல விளைந்த ஒவ்வொரு இதிகாச பெண்மணியும் நெருப்பில் தூவிய விதை. அது அந்த நெருப்புல விதை தூவி அது முளைச்சிருச்சுன்னா வெயில்ல வாடாது. நாம நம்ம பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி அறிவானது நெருப்பில் தூவிய விதையாக பெண் குழந்தைங்களை மாற்றுமே ஆனால் விவேகானந்தருக்கு ஒரு விழா எடுப்பதற்கும் அந்த விழாவிற்கு வந்து பேசுவதற்கும் கேட்டு நிற்பதற்குமான அடிப்படை தகுதி நமக்கு கிடைக்கும். இப்போ you have come to a position where you have to reanalyse everything.